ஃப்ரெண்ட்ஸ், மிக விரைவாக செய்யக்கூடிய பீட்ரூட் பொரியல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் பீட்ரூட் பொரியல் செய்வதற்கு தோல் நீக்கி நாம் நறுக்கி எடுத்து விடலாம். நாம் தோல் நீக்கிய பின் பொடியாக நறுக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட்டை இந்த அளவு நறுக்கிய பின் நாம் குக்கரில் தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பீட்ரூட் பொரியல் செய்வதற்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி விடலாம். நாம் குக்கரிலே இந்த பொரியல் மிக எளிமையாக செய்து விடலாம். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு கடலைப்பருப்பு நன்றாக பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். அளவு சிவந்து வரவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடன் ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். நாம் பீட்ரூட் காரத்திற்கு இந்த பச்சை மிளகாய் மட்டுமே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வதங்கவும் நாம் பீட்ரூட்டை சேர்த்து விடலாம். வெங்காயம் பச்சை மிளகாயுடன் நன்றாக வதக்கிய பின்னர் நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு சேர்த்த பின் நாம் அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு தண்ணீரே சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், 2 விசில் வைத்த பின் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் நாம் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் அருமையாக வெந்து வந்துவிட்டது. தண்ணீர் சற்று நன்றாக வற்றவும் நாம் அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நன்றாக வற்றி வரவும் அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்து விடலாம். இதனுடன் மல்லி இலை தூவி நாம் இறக்கி விடலாம். நாம் பீட்ரூட் பொரியலுக்கு தேங்காய் பூ சேர்த்தால்தான் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக விரைவாக செய்யக்கூடிய பீட்ரூட் பொரியல் ரெடி. நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் செய்யும்போது இதை ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு பெரிய பீட்ரூட் வைத்து செய்தாலே இந்த அளவு பொரியல் அருமையாக ரெடியாகிவிடும். நாம் பருப்பு ரசம் வைத்து இதை சைட் டிஷ்ஷாக வைத்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் மிக ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரோக்கியமான பீட்ரூட் பொரியலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.